வாங்க, வால் ஸ்ட்ரீட்ல என்னதான் நடந்ததுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சரிவு, அது ஏன் வந்தது, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நம்ம கொஞ்சம் தோண்டி துருவி பார்க்க போறோம். இந்த நிதி புதிரையை விடுவிக்கலாமா?
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, ஒன்னு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள். சும்மா அல்ல. வெறும் சில நாட்கள்ல அமெரிக்க பங்குச் சந்தையிலிருந்து காத்தா பறந்து போன பணம் இது. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய தொகை.
இது ஏதோ சிஸ்டம்ல ஏற்பட்ட கோளாறுன்னு நினைக்காதீங்க. ஃபைனான்ஸ் உலகத்துல இத கரெக்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வேகமா மேல போன மார்க்கெட் இப்போ தன்னைத்தானே சரி செஞ்சுக்குது. இது ஒரு திட்டமிட்ட வீழ்ச்சி மாதிரி தான். அதனால தான் நாம இத ஒரு சீரியஸான விசாரணையா பார்க்கறோம்.
இந்த டேமேஜ் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. பெரிய பெரிய டெக் கம்பெனிகள் ஒரே வாரத்துல எட்நூத்தி இருபது பில்லியன் டாலர் நஷ்டம் அடைஞ்சிருக்கு. அதே சமயம் கிரிப்டோ மார்க்கெட்ல ஆறு வாரத்துல ஒரு ட்ரில்லியன் டாலர் காணாம போயிருக்கு. இதெல்லாம் வெறும் நம்பர்ஸ் இல்ல, பல முதலீட்டாளர்களோட கனவு நொறுங்கி போனதுக்கான அடையாளம்.
சரி, என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஏன், எது இந்த நிதி பேரழிவை தூண்டி விட்டுச்சு? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற குற்றவாளிகளை நாம ஒன்னொன்னா கண்டுபிடிப்போம்.
நம்ம லிஸ்ட்ல முதல் குற்றவாளி வட்டி விகிதத்தை பத்தின பயம். ஆமா, அமெரிக்காவோட சென்ட்ரல் பேங்க், அதாவது ஃபெடரல் ரிசர்வ் எடுக்கிற ஒரு சின்ன முடிவு எப்படி மொத்த மார்க்கெட்டையும் ஆட்டி படைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எழுபது சதவீத முதலீட்டாளர்கள் வட்டி விகிதம் இந்த வருஷம் குறையும்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த நம்பிக்கை சரிபாதியா வெறும் ஐம்பது சதவீதமாக குறைஞ்சு போச்சு. இந்த திடீர் சரிவு தான் முதலீட்டாளர்கள் மனசுல ஒரு பெரிய சந்தேக விதைய விதைச்சிருக்கு. அப்போ ஏன் ஃபெடரல் பேங்க் இவ்ளோ எச்சரிக்கையா இருக்கு? காரணம் இதுதான். அவங்களோட டார்கெட் பணவீக்கத்தை ரெண்டு சதவீதத்துல வைக்கிறது. ஆனா இப்பவும் பணவீக்கம் பிடிவாதமா மூணு சதவீதத்துல நிக்குது. இந்த ஒரு சதவிகித வித்தியாசம் தான் இப்ப மார்க்கெட்ல இவ்ளோ பெரிய பூகம்பத்தையே உண்டாக்கியிருக்கு. இது ஒரு சிம்பிள் செயின் ரியாக்ஷன் தான். பாருங்க, பணவீக்கம் குறையாததால ஃபெடரல் பேங்க் வட்டி விகிதத்தை குறைக்க தயங்குது. இத பார்த்ததும் முதலீட்டாளர்களுக்கு பதட்டம் வருது. பயத்துல என்ன பண்றாங்க? பங்குகள், கிரிப்டோன்னு ரிஸ்க் அதிகமா இருக்கிற சொத்துக்களை விற்க ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவுதான் விஷயம்.
சரி, இப்போ ரெண்டாவது இன்னும் முக்கியமான ஒரு குற்றவாளிக்கு வருவோம். அது என்னன்னா ஏஐ பங்குகளை சுத்தி உருவான ஒரு பபிள், அதாவது குமிழி பற்றிய கவலை. சந்தையில விளம்பரம் யதார்த்தத்தை தாண்டி போகும்போது என்ன ஆகும்?
சந்தை குமிழி அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருளோட உண்மையான மதிப்பை விட அதோட விலை வெறும் ஹைப்னால, அதாவது விளம்பரத்தால ரொம்ப அதிகமாயிடுறது. இது எப்ப வேணாலும் உடையக்கூடிய ஒரு ஆபத்தான பலூன் மாதிரி.
இந்த ஏஐ குமிழி பத்தின கவலை சும்மா ஏதோ பேச்சில்ல. டெக் உலகத்தோட ஒரு பெரிய தலைவரே இத பத்தி எச்சரிக்கை செஞ்சிருக்கார். இது கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சையோட வார்த்தைகள். அவரே சொல்றாரு, ஏஐ வளர்ச்சியில பகுத்தறிவற்ற கூறுகள் இருக்குன்னு. ஒரு இண்டஸ்ட்ரி ஜாம்பவானே இப்படி சொல்லும்போது நாம கண்டிப்பா கவனிக்கணும். இது ஒரு பெரிய கரெக்ஷன் வரப்போறதுக்கான ஒரு அலாரம் மாதிரி.
ஓகே, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது? பங்குகள், கிரிப்டோ, முதலீட்டாளர்கள் இவங்களுக்கெல்லாம் என்ன காத்திருக்கு? ஒரு ரியாலிட்டி செக் பண்ணிடலாம். ஒரு பக்கம் ஏஐ ஒரு பெரிய வளர்ச்சி, ஈஸியா பணம் சம்பாதிக்கலாம்னு ஒரு கனவை காட்டுச்சு. ஆனா இன்னொரு பக்கம் சந்தையோட யதார்த்தம் என்னவா இருக்கு? பயம், ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட், ஒரு கஷ்டமான ரீசெட். இதுதான் இப்போதைய நிலைமை.
முதலீட்டாளர்கள் நம்பிக்கை இழக்க இதுதான் முக்கிய காரணம். பணவீக்கம் இன்னும் குறையல. மக்கள் செலவு பண்றது கம்மியாகுது. கம்பெனிங்க புதுசா முதலீடு பண்ண தயங்குறாங்க. வேலைவாய்ப்பு சந்தையும் ஒரு தெளிவான சிக்னல் கொடுக்கல. இதெல்லாம் பொருளாதாரம் இன்னும் ஸ்திரமா இல்லைன்னு காட்டுது.
ஆக நாம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். அடுத்த சில மாதங்களுக்கு மார்க்கெட் ரொம்பவே கொந்தளிப்பா இருக்கும். இது எல்லாருக்குமே ஒரு கடுமையான ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் தான். கடைசியா இந்த கேள்வியோட முடிப்போம். ஏஐ ஹைப் நமக்கு பெரிய புகழ கொண்டு வரும்னு சொன்னாங்க. ஆனா அது பயத்தை தான் கொண்டு வந்திருக்கு. இந்த ரீசெட்டுக்கு, இந்த யதார்த்தத்துக்கு நாம தயாரா இருக்கோமா? யோசிச்சு பாருங்க.